இந்த சிவன் வந்து எத்தனை ஆண்டு காலமாக இங்கே இருக்காங்கய்யா?
தெரியாத நமக்கு.
உங்களுக்கு என்ன வயதாகுதுங்கய்யா?
எனக்கு 70 ஆகுது.
70 வயது வரையும் இப்படி தான் சாமி இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க.
70 இப்படியே தான் இருக்குது, இப்படியே இருக்குது.
இங்கே எதுவும் கோயில் இருந்ததா?
கோயில் இப்படியே தான் இருக்குது, இப்படியே தான் இருக்காங்க.
அதெல்லாம் எதுவுமே இல்லை, இப்படியே தான் இருக்குது வெட்ட வெளியில். தகவலை நமக்கு தெரியப்படுத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சகோதரர் தான். சகோதரர் பேர் வந்து விஜய். விஜய் சகோதரர் அன்னைக்கு அவங்க அன்னையோட பிள்ளையோட இங்கே வந்துட்டாங்க சாமியை பார்க்கறதுக்காக. சகோதரருடைய ஒரு சீரிய முயற்சினால தான் நம்ம தஞ்சாவூர்லேருந்து பயணப்பட்டு நம்ம இங்கே வந்திருக்கோம். நம்மளுடைய நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா வெட்ட வெளியில் எந்த ஒரு சிவலிங்கமும் இருக்கக்கூடாது. என்ன காரணம், ஏன் அதை நம்ம வந்து தெளிவுபடுத்துகிறோன்னா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கருவறைக்குள்ளே இருட்டுக்குள்ளே அந்த சூரிய ஒளி படாமல் இருக்கிற மாதிரி தான் வச்சு இதெல்லாம் வழிபடணும். சூரிய ஒளி நேரடியாக வந்து சிவலிங்கத்தை மேலே படக்கூடாது. காலையில் அந்த ஒரு 5 to 6 அது குறிப்பிட்ட காலம்தான் அந்த சிவலிங்கத்துக்கு மேலே படணும். அதற்கு மேலே வந்து பட்டால் இந்த சிவலிங்கம் பாழாயிரும். அதுதான் உண்மையானது. ஏன்னா வெட்ட வெளியில் எந்த ஒரு சிவலிங்கத்தையும் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. அதே மாதிரி மண்ணுக்குள்ளே வச்சும் வழிபாடு பண்ணக்கூடாது. வழிபாட்டுக்கு கொண்டு வரணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நம்மளுக்கு வந்து தகவலை வந்து சகோதரர் தெரியப்படுத்தியிருப்பாங்க. நம்ம இன்றைக்கு இங்கே, அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அனிமூர் ரோடு, அனிமூர் போகிற சாலையில் சாலை ஓரமாக தான் இந்த சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த சிவலிங்கத்தை பார்த்தீங்கனாலே தெரியும், மண்ணுக்குள்ளே கிட்டத்தட்ட மண்ணுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி புதைந்திருக்கு. அப்போ இந்த சிவலிங்கத்தோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது ஒரு 4 அடியிலேருந்து 4.5 அடி வந்து உயரம் இருக்கும். அதற்கு எதிர்புறமே ஒரு அற்புதமான நந்தி இருக்குது. இந்த நந்தியோடைய முக அமைப்பை வச்சு தான் நம்ம வந்து இது பாண்டியர் காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம்ட்டு கருதப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பாண்டியர்களுக்குன்னு ஒரு கலைப்பாணி இருக்குது. அவங்களுடைய கலைப்பாணி ரொம்ப ரொம்ப பழமையான, அதுவும் முற்கால பாண்டியர்களால் செய்யப்பட்ட ஒரு நந்தியும் சிவலிங்கம் தான் அது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நந்தியோட முக உருவ அமைப்பை வைத்து தான் நம்ம வந்து இது எத்தகைய பழமையான ஒரு சிவலிங்கமும் நந்திய சிற்பமும்ட்டு நம்ம உறுதி பண்ணோம். நம்ம இங்கே ஒரு ஐயாட்ட நம்ம விசாரித்தோம். இது வந்து ரொம்ப ஆண்டு காலமாக ஐயாவுக்கே வந்து பார்த்திங்கன்னா 70 வயதாவதா, அவருடைய 70 வயது காலமுமே இந்த சாமி வந்து இதே நிலையில தான் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. நம்மளுடைய முயற்சியில் ஊர்க்காரங்கள்ட்ட நம்ம பேசி பார்ப்போம். ஏன்னா இந்த மாதிரி சிவலிங்கங்கள் வந்து ரொம்ப ரொம்ப விலை மதிக்க முடியாத, எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் 1000 ஆண்டு பழமையான சிவலிங்கத்தை இன்றைக்கி நம்மளால் எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்து கிடைக்காது. அப்பேற்பட்ட ஒரு சாமி வந்து இன்றைக்கி நடு ரோட்டில் ரோட்டு ஓரமாக இருக்கிறதெல்லாம் ஒரு வேதனையான ஒரு செயல்னே சொல்லலாம். இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. திருச்செங்கோடு நாமக்கல்ல இப்படி சாலை ஓரமாக, அதுவும் பாண்டியர் காலத்து சிவலிங்கங்களும் நந்திய பெருமானும் இப்படி ரோட்டு ஓரமாக பல நூற்றாண்டுகளாக இதே நிலையில் இருக்கிறது அனைவருக்கும் தெரியட்டும். அனைவருக்கும் தெரிஞ்சாதான் இந்த சுவாமிக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு அமையும். கண்டிப்பாக நல்லதே நடக்குன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த காணொலியை நம்ம பதிவு பண்ணுறோம். நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க தமிழி.